ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதவன் என்றால் சூரியன், சூரியன் என்றால் suriya. ஸோ suriya நடித்த kanguva படத்தை பற்றி தான் நம்ம பேசணும். அதாவது kanguva படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படத்தை வீழ்த்தி ஆகணும்னு சில சாதி கட்சிகள், ஒரு சில மதவாத கட்சிகள், சில ஹீரோக்களின் ரசிகர்கள், அஜித் vijay மாதிரியான ஹீரோக்களின் ரசிகர்கள் எல்லாமே சூர்யாவோட இந்த kanguva படத்தை வீழ்த்தியே ஆகணும்னு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே படம் நல்லா இல்லை அப்படின்னு நெகட்டிவ் ரிவ்யூலாம் பரப்ப ஆரம்பித்தாங்க. நிறையா விமர்சகர்களுக்கு காசு கொடுத்து அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்ல வச்சாங்க. அதுக்கப்புறம் தியேட்டர்லேயும் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ண முடியுமோ அதை ட்ரோல் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் மீறி அந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆகும்போது அதை பார்த்த ரசிகர்கள்லாம் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. என்ன காரணம்னா, படம் நல்லா தான் இருக்குது, இவங்க கழுவி ஊற்றுன அளவுக்கு இல்லையே, படம் வந்து அந்த லைவ் போர்ஷன் தவிர ஃப்ளாஷ்பேக் வச்சு தான் வேறு லெவல்னு பாராட்டு தான் சொன்னாங்க. இப்போது அது உண்மைதான் நினைக்கிற அளவுக்கு இந்த kanguva படத்துக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. அதாவது ஆஸ்கர் விருது விழாவில் kanguva வந்து இடம்பெற போகுது அப்படிங்கிறது தான். தொண்ணூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த படத்துக்கான விருது பிரிவின் தகுதி பட்டியலில் நம்ம சூர்யாவோட kanguva படம் இடம் பிடிச்சிருக்கு. இத்தனைக்கும் உலகம் முழுதிருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு படங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதில் இரநூத்தி ஏழு படங்களை தேர்ந்தெடுக்காங்க. சிறந்த படம் அப்படிங்கிற பிரிவில் தகுதி பட்டியலில் இந்த கங்குவாவும் அந்த இரநூத்தி ஏழு படங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான சந்தோஷமான பெருமை மிகு தருணம் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ என்னதான் வந்து அந்த படத்தை ட்ரோல் பண்ணாலும் நெகட்டிவிட்டியை பரப்பினாலும் அந்த படம் ஒரு நல்ல படம், எந்த இலக்கை அடையணுமோ அது அடைஞ்சே ஆகும். என்ன தாமதமாகலாம், அதை தடுக்க முடியாது என்பது போல இந்த kanguva படம், சூர்யாவின் kanguva இந்த ஆஸ்கர் விருதின் தகுதி பிரிவிலே தேர்வாக இருக்குங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் கங்குவாவிற்கு ஆஸ்கர் விருது ஃபைனலாக கிடைக்கிறதா இல்லையா என்று. ஆனாலும் கூட இவ்வளோ தூரம் போனதே அந்த படத்திற்கான suriya மற்றும் siruthai siva ஒட்டுமொத்த குழுவின் உழைப்புக்கேற்ற ஒரு பலன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.